Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. 21 மாநிலங்களில் 102 தொகுதிகளில் முதல் கட்டமாக நடைபெறுது. இதில் tamilnaduல ஒரே கட்டமாக நடைபெறுது. பல்வேறு மாநிலங்களில் பல கட்டங்களில் நடைபெறுது. tamilnaduல வாக்குப்பதிவு இப்போதைய நிலவரப்படி 46% பக்கத்தில் நெருங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. முதலமைச்சர் mkstalin அவர்கள் வாக்கு செலுத்திவிட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. அவங்க கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறாரு. இந்த முறை இந்தியா நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த முறை இந்தியாவுக்கான, அதாவது இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணியின் வெற்றி தான் இந்தியாவின் வெற்றி. ஏன்னா கடந்த 10 ஆண்டு கால modi ஆட்சியில் இந்தியாவினுடைய ஜனநாயகம் கேள்விக்குறியாகி இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மையின மக்கள், பழங்குடியின பட்டியலின மக்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், எந்த தரப்பும் modi ஆட்சியினுடைய அந்த கொடுங்கரத்திலிருந்து தப்பவில்லை. எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதி எதையுமே modi காப்பாற்றவில்லை. வேலைவாய்ப்பு குறித்து வாக்குறுதி கொடுத்தார். இந்த நாட்டில் தொழில் வளர்ச்சி குறித்து வாக்குறுதி கொடுத்தார். நிறைய முன்னேற்றம் வரும்னு சொன்னார். வலிமையற்ற பிரதமராக மன்மோகன் சிங் இருக்கிறாரு. அந்த வலிமையற்ற பிரதமரை நீங்கள் அகற்றிவிட்டு வலிமையான என்ன கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வச்சா என்னை பார்த்து அப்புறம் அண்டை நாடுகள் நடுங்கும், இங்கே பெரிய அளவுக்கு நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் புரட்சி செஞ்சிருவேன்லாம் modi சொன்னார். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஒரு கேஸ் சிலிண்டர் விலை 400 ரூபாய். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 400 ரூபாய் கொடுத்து நம்முடைய தாய்மார்கள் குடும்பங்கள் வாங்கி கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு 1200 ரூபாய். அப்போ எங்கேயோ போயிடுச்சு. அப்போ வலிமையற்ற ஒருவரினுடைய நிர்வாக திறமையின்மையின் காரணமாக கேஸ் சிலிண்டர் 400 ரூபாய்க்கு போயிருச்சுன்னு சொன்னவர் modi. அப்போ வலிமையான இவர் என்ன செஞ்சிருக்கணும்? 400 200 குறைச்சிருக்கணும். அவர் 400 ரூபாய்க்கு கொடுத்தாரு, அவர் நிர்வாக திறமையற்றவர், நான் வந்துட்டேன், நான் 200 ரூபாய்க்கு தர்றேன், என் நிர்வாகத்தை பாருங்கன்னு சொன்னாதான் அது லாஜிக். ஆனால் 400 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தவர் மன்மோகன் சிங் காலத்தில் 400 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்த கேஸ் சிலிண்டரை இவர் ஆட்சி காலத்தில் இன்னைக்கு 1000 1200 வரைக்கும் கொண்டு வந்து விட்டு மக்கள்கிட்ட இருந்து பெண்கள்கிட்ட இருந்து சுரண்டுகிற அந்த பணம், அது இன்னைக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு அதை கவனிச்சிட்டு இருக்காங்க, அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாருக்கோ நடக்குது என்று பார்ப்பது ஒன்று, தனக்கே நடப்பதை அன்றாடம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதுவே tamilnaduல பாருங்க, ஒவ்வொரு மகளிரும் மாதம் 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு 1000 கொடுக்கப்படுகிறது. 1 கோடிக்கு மேற்பட்ட மகளிர் இன்னைக்கு tamilnaduல ஒரு திட்டத்தின் மூலம் ஒரு தரப்பு பயன்பெறுகிறது. மகளிர் என்பவர் ஒரு தரப்பு, அந்த தரப்பு ஒரு திட்டம், ஒரே ஒரு ஸ்கீம்ல பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இவர் வந்து முதியோர்களுக்கான ரயில் கட்டண சலுகையை துண்டித்தவர் modi. இங்கே பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணத்தை சாத்தியப்படுத்தி இருக்கிறார் நம்ம முதலமைச்சர். அதுபோல வந்து எத்தனை எத்தனை ஸ்கீம் சொல்ல முடியும். மாணவர்கள், அத்தனை மாணவர்களுக்குமான ஸ்காலர்ஷிப்பு, உயர்கல்வி படிப்புக்கான அந்த ஸ்காலர்ஷிப்பை modi துண்டிச்சிருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பில் கை வச்சிருக்காரு. பட்டியலின பழங்குடியின மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பில் கை வச்சிருக்காரு. அதே மாதிரி அபுல் கலாம் ஆசாத் பேரில் சிறுபான்மையின மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த உதவித்தொகையில கை வச்சிருக்கிறாரு. எல்லா உதவித்தொகையிலும் கை வச்சிருக்காரு. ஆனால் இங்கே பாருங்க, மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படுது கல்வி உதவித்தொகை. எதை எதை சொல்லலாம், எவ்வளோ ஸ்கீம். நீங்கள் வந்து கொடுத்த வாக்குறுதிப்படி அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸை கட்டி முடிக்கல. ஆனால் இந்த ஆட்சி 3 ஆண்டு காலத்தில் மதுரையில், அதே மதுரையில் ஒரு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை கட்டி முடிச்சு திறந்தாச்சு. திறந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. சென்னையில் கிண்டியில் ஒரு பன்னோக்கு மருத்துவமனை மிக சிறப்பாக கட்டப்பட்டிருக்குது. அப்போ ஒரு திட்டத்தை மக்களுக்கு கொடுக்கணும்னு உண்மையிலேயே ஆர்வம் இருந்தால், அக்கறை இருந்தால் அதை வந்து விரைவாக செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியுங்கிறதுக்கு மதுரையில் கலைஞர் நூலகமும் சென்னையில் பன்னோக்கு மருத்துவமனையும் சாட்சியாக இருக்குது. ஆனால் ஒரு எய்ம்ஸ் பாருங்க, இன்னும் செங்கலோட தான் நிற்கிது. அப்போ அவங்களுக்கு எண்ணம் இல்லை, மக்களுக்கு கொடுக்க வேண்டும், இந்த மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டும்ங்கிற எண்ணம் இல்லை. பேரிடர் நிவாரண நிதி தரல. இந்த மாநிலம் தான், இந்த மாநில முதலமைச்சர் தான் நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் அதை வந்து கொண்டு போய் சேர்த்தார். மக்கள்கிட்ட பயன்பெற்றார்கள் மக்கள். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தர் தரப்புக்கும் கொண்டு போய் கொடுக்கப்பட்டது. மெட்ரோ ட்ரெயின், மெட்ரோ ரயிலுக்காக அதனுடைய உருவாக்கத்திற்காக கட்டுமானத்திற்காக ஒன்றிய அரசு ஒப்புக்கொண்ட பணத்தை கொடுக்கல. ஒன்றிய அரசு கொடுக்காத போதும் கூட நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய மாநில அரசு அந்த பணத்தையும் போட்டு அந்த ப்ராஜெக்ட் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவங்க பேரிடர் நிவாரண நிதி தரல, ஏற்கனவே ஒப்புக்கொண்ட திட்டத்துக்கு, ரயில் திட்டத்திற்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்யலை, அதுபோல பேரிடர் நிவாரண நிதி தரல, எதையுமே தரல, கேட்ட திட்டங்கள் எதையுமே தரல, கேட்காததை கொண்டு நம்ம மீது திணிப்பது. இப்படியான ஒரு ஆட்சி தான் modi ஆட்சி. இந்த மாநிலத்துக்கு மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்குது. எல்லா மாநிலங்களும் பாதிக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு தரப்பை குறிவைத்து கொண்டு வரப்பட்டது. CAA எப்படி சிறுபான்மையின மக்களை குறிவைத்ததோ, தொழிலாளர் சட்டங்கள் எப்படி தொழிலாளர்களை குறிவைத்ததோ, விவசாய சட்டங்கள் எப்படி விவசாய பெருங்குடி மக்களை குறிவைத்ததோ, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அவருடைய கொள்கை எப்படி பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களை குறிவைத்ததோ, இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிப்பதன் மூலம் எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, இப்படி ஒவ்வொரு தரப்பும் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த பெண்களுக்கான எந்த ஒரு நல்ல திட்டமாவது கொண்டு வந்திருக்காங்களா? பெண்கள் வந்து இவர்களால் பெரிய வன்முறைக்கு உள்ளான போது அதுக்கு நியாயம் வழங்கியிருக்காங்களா? இவங்க கட்சிக்காரர்களா பெண்கள் வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது அந்த இடத்துல கட்சிக்காரங்கள் மீது நடவடிக்கை எடுத்தாங்களா? அப்போ ஒட்டுமொத்தமாக கடந்த 10 ஆண்டு கால modi ஆட்சியின் மீது ஒரு பெரும் கோபம் மக்கள்கிட்ட இருக்குது. அதை வாக்குகளாக அறுவடை செய்யக்கூடிய அந்த அணி சேர்க்கை என்பது tamilnadu 2019 நடந்தது போல் இந்தியாவில் நடக்கல.
14லையும் நடக்கலை. அப்போ 14லையும் நடக்கல, modi முன்னிறுத்தப்பட்ட போதும் அந்த எதிர் அணி சேர்க்கை நடக்கலை. 19லையும் நடக்கலை இந்திய அளவில். tamilnadu 2019 நடந்துச்சு, பெரிய வெற்றி பெற்று காட்டினோம், 39 தொகுதிகளில் வென்று காட்டினோம். அதுபோல் இன்னைக்கு வந்து tamilnadu யில் ஏற்கனவே அமைந்த அணி இங்கே மேலும் வலுப்பெற்றிருக்குது. இந்திய அளவில் அந்த அணி அமைஞ்சிருக்கு. இந்திய அளவில் இப்போ தனிமைப்படுத்தப்பட்டதாக bjp தான் இருக்கு. bjp யோடு அணியில் இருந்த யாரும் இன்றைக்கு அதே வடிவத்தில் இல்லை. அதிமுக bjp அணியில் இருந்த கட்சி தான். இன்னைக்கு அதிமுக அவங்களோட இல்லை. tamilnadu டிலேயே ஒரு 4-5 கட்சிகள் அவங்க அணியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அந்த அணி இங்கே சிதஞ்சு போச்சு. இந்திய அளவிலும் கூட அவங்களுக்கு வந்து அதே வடிவத்தில் இன்னைக்கு அவங்க கூட்டணி இல்லை. ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி மிகப்பெரிய சரிவையும் பின்னடைவையும் சந்திச்சிருக்கு. அதுபோல sivsena கட்சி இவர்களாலேயே சிதைக்கப்பட்டு அது வந்து இன்னைக்கு இவர்களோடு சேர்ந்தவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டாங்க. nitishkumar அவர் மாறி மாறி கூட்டணி வைத்ததன் மூலம் நம்பிக்கை இழந்து இன்னைக்கு இவங்களோட இருக்காரு, இருந்தும் பயனில்லைங்கிற நிலைமை தான். எந்த இடத்துல இவர்களுக்கு அணி சேர்க்கை நடந்திருக்கு? எங்கேயுமே அணி சேர்க்கை நடக்கல. ஒடிசாவில் எவ்வளோ பேசி பார்த்தாங்க, அங்கே அவங்களுக்கு ஒன்றும் செட் ஆகலை. எந்த மாநிலத்தில் அவங்களுக்கு அணி சேர்க்கை நடந்திருக்கு? ஆனால் அதே நேரத்தில் congress ஆம் ஆத்மியும் சேரவே முடியாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சேர்ந்ததன் மூலம் மிகப்பெரிய அளவுக்கு 4-5 மாநிலங்கள் அதனுடைய இம்பேக்ட் இருக்கு. அகிலேஷும் congress சேர்ந்ததன் மூலம் யூபியில் இம்பேக்ட் இருக்கு. பீகாரில் வந்து congress வந்து அப்புறம் ராஷ்டிரிய ஜனதாதளம் இடதுசாரிகள் சேர்ந்ததன் மூலம் அங்கே ஒரு இம்பேக்ட் இருக்கு. எல்லா மாநிலங்கள்லையும் இந்தியா கூட்டணிக்கான ஏறுமுகம் தான் இருக்குது. rahul gandhi சொன்னது போல 150 சீட் என்பதே பாஜகவுக்கு கேள்விக்குறிங்கிற நிலைமையில கொண்டு வந்து பாஜகவை விட்டாச்சு. அதே நேரத்தில் அங்கங்கே bjp ஆதரவு வாக்கு வங்கியாக இருந்தவர்கள் ராஜபுத்திரர்கள் அவங்க இவங்கன்னு அதெல்லாம் bjp க்கு மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு போட்ட சமூகங்கள் இன்னைக்கு லட்சோப லட்சம் பேர் வீதியில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை bjp யால் கையாளவும் முடியலை. அப்போ ஒரு பக்கம் கெஜ்ரிவால் கைதின் மூலம் ஏற்பட்ட அந்த எதிர்மறையான விஷயங்கள், ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரனை பிடிச்சி உள்ள வச்சதன் மூலம் ஏற்பட்டிருக்கிற அந்த எதிர்மறையான விஷயங்கள், எந்த மாநிலத்தை எடுத்தாலும் அவர்கள் மிகப்பெரிய சிக்கலில் தான் இருக்கிறார்கள். bjp காரர்களுடைய பேச்சு நேற்று கூட ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு bjp வேட்பாளர் பிரச்சாரம் பண்ணிட்டு போறாரு, வழியில பள்ளிவாசல் வருது, பள்ளிவாசலை பார்த்து வந்து அம்பு விடுற மாதிரி செய்கை காட்டுறாரு. என்ன இது?
மன்னிப்பு கேட்டேன்.
அப்போ அந்த உளவியல் பாருங்க, அவங்களுடைய எண்ண ஓட்டம் பாருங்க. பிரச்சனை எழுந்ததுனால சர்ச்சை எழுந்ததுனால மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஆனா எப்படி அப்படி வருது? ஏன் வேற இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர் இப்படி செய்ய மாட்டாங்களே? எந்த அரசியல் கட்சியின் வேட்பாளராவது இப்படி ஒரு வழிபாட்டு தலத்தை நோக்கி போர் தொடுப்பது போல செய்கை காட்டியிருக்காங்களா? அப்போ என்ன மனநிலை? ஏன் bjp க்காரன் மட்டும் இப்படி இருக்கான்? இப்போ bjp யில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மட்டும் ஏன் இப்படி வெளிப்படுறாங்க? அப்போ அந்த எண்ணம் அவர்களுக்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அவங்க ஆட்சியில் வந்தாலும் எதிரொலிக்கும். அப்போ இவங்க கையில பவர் போனால் என்ன ஆகும்? பள்ளிவாசல்லாம் இருக்குமா இந்த நாட்டில்?
சட்டப்படி, அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைப்படி எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அவரவர் வழிபாட்டு தலத்தை அமைத்துக் கொள்வதற்கும் வழிபாடு செய்வதற்கும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிற ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மக்களினுடைய வழிபாட்டு தலத்தை வந்து எதிராக பார்ப்பதும் அதன் மீது போர் தொடுக்க வேண்டும் என்கிற சைகை செய்வதும் வந்து எவ்வளவு அபத்தமானது, எவ்வளவு அவலமானது. இந்த நாடு எங்க போயிட்டு இருக்குது? அப்ப இவர்கள் கையில் மீண்டும் ஆட்சி கிடைச்சா என்ன ஆகும்? இப்ப அந்த இடத்துல அந்த வேட்பாளர் ஜெயிச்சா அவர் யாரை தேர்ந்தெடுப்பார்? இவர்களுடைய பிரதிநிதி தானே modi. அப்ப modi எப்படி வெளிப்படுவார்? அப்ப இந்த நாட்டில் அமைதி இருக்கக்கூடாது, நல்லிணக்கம் இருக்கக்கூடாது, இந்த நாட்டில் வந்து வளர்ச்சி இருக்கக்கூடாது, எல்லா மக்களுக்கும் போய் கல்வியும் வேலை வாய்ப்பும் சேர்ந்துடக்கூடாது என்று ஒரு கொள்கை வைத்து களத்தில் நிற்கக்கூடிய bjp வீழ்த்தப்பட வேண்டும். அதை வீழ்த்துவதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். இப்போ இன்னைக்கு காலையில் வாக்களிக்க போன இடத்துலயே நம்ம பார்த்தோம், மக்களின் முகங்களில் ஒரு மலர்ச்சியை பார்க்க முடிகிறது. இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அலையலையாக வாக்களித்து இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அது நல்லா தெரியுது.
இல்லை, அந்த மக்களுடைய மனநிலை மாறிடுச்சு அப்படிங்கிறீங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் modi அவர்கள் சொன்னார், 400 தொகுதிகளை நாங்கள் கைப்பற்றுறோம்னு சொன்னார். தொடர்ந்து வரும் வாரங்கள் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு 370 ஆச்சு, 300 ஆச்சு. இப்போ இறுதி வாரங்கள் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு வந்து 200, 180 வந்து நிற்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல் மக்களுடைய மனநிலை மாறிடுச்சா? மக்கள் மத அரசியலை விரும்பலையா? இல்லைன்னா modi அவர்களுடைய பிம்பம் உடைஞ்சிருச்சா? எப்படி பார்க்குறீங்க?
கர்நாடகத்தில் bjp அசைக்க முடியாது, bjp தான் மீண்டும் ஜெயிக்கும், congress என்ன பரப்புரை செஞ்சாலும் அது எடுபடாது. modi தெருவுக்கு தெரு போயிருக்காரு. modi அலை வந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய congress ஐ வீழ்த்தி bjpயை மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்திருன்னாங்க. கருத்து கணிப்புகள் அப்படி தான் சொன்னாங்க. என்ன நடந்துச்சு? கர்நாடக மக்கள் பாஜகவை விரட்டி அடித்தார்கள். modi தெரு தெருவாக போன பிறகும் கூட அங்கே modi அலை வீசவில்லைங்கிறத கர்நாடக தேர்தல் நிரூபிச்சது. தெலுங்கானா தேர்தல் முடிவுகளுக்கு 10 நாட்களுக்கு முன்னால் கூட அங்கே congress ஜெயிக்கும்னு யாராவது சொன்னாங்களா? சொன்னால் யாராவது நம்புவாங்களா? அப்படி ஒரு பேச்சே கிடையாது. அங்கே கேசிஆரா bjpயான்னு ஆகிப்போச்சு, congress களத்திலே இல்லைன்னாங்க. திடீர்னு ஒரு வாரத்தில் எப்படி வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டது? congress ஜெயிக்க போகுதுன்னு ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி ஒரு பேச்சு வந்துச்சு. அப்பவும் கூட அதை யாரும் நம்பலை. பார்த்தா கடைசியில் மிகப்பெரிய ஒரு அலை வீசியது போல வீசி congress ஆட்சியிலே உட்காந்துட்டாங்க. congress வந்து தெலுங்கானாவில் ஆட்சி அமைப்பாங்கன்னு யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்கல. அப்போ இதுதான் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகத்தில் உள்ள நிலைமையை நம்ம பார்க்கிறோம். ஆந்திராலையும் கூட இன்னைக்கு அவங்க சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய கூட்டணிக்கு வந்துட்டாரு, ஜெகன்மோகனும் அவர்களோட இணைந்து அரசியல் செஞ்சவர் தான். இப்போ அங்கே இருந்த 2 பிரதான கட்சியுமே bjp நேரடி ஆதரவு, bjp ஆதரவு ஏற்கனவே கொடுத்ததுங்கிற அந்த ஒரு ஸ்கேலுக்குள்ளே வந்துட்டாங்கங்கும் போது bjp எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறத அறுவடை செய்வது யாருங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இப்போ ஜெகனும் bjp எதிர்ப்பை சொல்லி அங்கே வாக்கு வாங்க முடியாது. ஏன்னா அவர் இவ்வளோ நாளும் கூட இருந்தவர். எந்த அடிப்படையில் bjp எதிர்ப்பார்?
சந்திரபாபு நாயுடு bjp எதிர்ப்பை சொல்லி வாக்கு வாங்க முடியாது, அவரும் bjpயோட போயிட்டார். அப்போ bjp எதிர்ப்பு வாக்குகள் என்பது இன்னைக்கு ஒருமுகப்படுத்தப்பட்டு அங்கேயும் congress எழுச்சி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த ரெண்டு கட்சியும் செஞ்சுட்டாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடும் ஜெகன்மோகன் ரெட்டியும் சேர்ந்தே செஞ்சுட்டாங்க அந்த வேலையை. அப்போ இப்போ அவங்க எல்லாமே ஒன்னாயிட்டாங்க. bjp, Telugu Desam, Jaganmohan party, இந்த மூணுமே சேர்ந்து இப்போ ஒரு லைன் தான் மக்கள் பார்வையில், அது அப்படிதான். அப்போ எதிர் யார்? எதிர் இப்போ congress தான். அப்போ அந்த ஒரு சூழல் அங்கே பார்க்கிறோம். இப்படி எல்லா மாநிலங்கள்லையுமே ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் bjpக்கு சரிவும் பின்னடைவும் தான் இருக்குது. பல மாநிலங்களில் இன்னும் சொல்ல போனால் congress நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய அளவுக்கு மேலிருந்து வந்திருக்காங்க. rahul gandhiயினுடைய அணுகுமுறை, குறிப்பாக congress கொடுத்திருக்கிற தேர்தல் அறிக்கை, அது எல்லா மக்களினுடைய உணர்வுகளையும் பிரதிபலிக்குது, எல்லா மாநிலங்களின் உணர்வுகளையும் பிரதிபலிக்குது, எல்லா மக்களின் உணர்வையும் மாநிலங்களின் உணர்வையும் சேர்த்து பிரதிபலிக்குது. bjpயுடைய தேர்தல் அறிக்கை யாருடைய உணர்வை பிரதிபலிக்குது? அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. குறைந்தபட்சம் அவர்களோடு அணி சேர்ந்தவர்களின் எண்ணத்தையாவது அது பிரதிபலிக்குதா? இப்ப tamilnaduல bjpயோட தான் பாமக இருக்கு. பாமக நீட்டு விலக்கு வேணும்னு கேட்குறாங்க, தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. வன்னிய சமூக மக்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இன்னும் பல பிரச்சனைகள் அவங்க பேசுகிறாங்க. பொருளாதார அறிக்கையெல்லாம் அவங்க கொடுப்பாங்க, நிதிநிலை அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் பட்ஜெட் இருக்கணும்னு சொல்கிறாங்க. மாநிலங்களுக்கு இவ்வளோ பங்கீடு கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. ஏறத்தாழ tamilnadu மக்கள் நாம் என்ன சொல்கிறோமோ அதை ஒட்டி பாமகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்குது. இதில் எதை bjp ஏற்றுக்குது? பாமகவுக்கும் விசிகாவுக்கும் முரண்பாடு இருக்குது. ஆனால் பாமக சொல்லக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் ஏற்றுக்கிறோம். பாமக வன்னிய சமூக மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்கிறத நாங்களும் ஆதரிக்கிறோம். நீட்டு விலக்கு கேட்கணும்னு எல்லாரும் சேர்ந்து தான் கேட்குறோம். மாநிலங்களுக்கு நிதி வந்து உரிய முறையில் பங்கிட்டு கொடுக்கப்படணும்னு எல்லாரும் சேர்ந்து தான் கேட்குறோம். எல்லாருடைய குரலும் ஒரே குரல் தான். இதில் எங்களுக்கு எந்த மாற்று குரலும் இல்லை. இதில் மாற்று குரல் யாருக்கு இருக்குது? பாமகவோடு எதிர்நிலையில் இருக்கிற எங்களுக்கு மாற்றுக்குரல் இருக்கா? பாமகவோடு அணி சேர்ந்திருக்கிற bjpக்கு எதில் மாற்று கருத்து இருக்கா? பாமக சொன்ன ஒன்றையும் bjp ஏற்காது. பாமகவுடைய தேர்தல் அறிக்கையில் எதையுமே bjp ஏற்காது. பாமக நீட்டு விலக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. annamalai வந்து உயிரே போனாலும் நீட்டு விலக்கு தரமாட்டோம்னு சொல்றாரு பிரச்சாரத்திலே. உயிரே போனாலும் தரமாட்டோம். உயிர் தான் போயிருச்சே, உயிர் தான் போயிருச்சே, உயிரே போயிருச்சு, நீட்டு விலக்கு வேணும்னு அன்புமணி கேட்கிறார். எங்க உயிரே போனாலும் அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு annamalai சொல்றார். எந்த அளவுக்கு அவங்க மூர்க்கமா இருக்காங்க. அப்ப கூட்டணி கட்சிகளினுடைய உணர்வுக்கு கூட மதிப்பளிக்காமல் டிடிவி தினகரனும் நீட்டு விலக்கு வேணும்னு தான் கேட்கிறார், ஓபிஎஸும் நீட்டு விலக்கு வேணும்னு தான் கேட்கிறார், ஜான் பாண்டியனும் அதுதான் கேட்கிறார். அவங்க கூட்டணியில் இன்னைக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அதை கேட்குறாங்க. bjp உயிரே போனாலும் செய்ய மாட்டேன்னு சொல்லுது. ஆனால் இங்கே நீட்டு விலக்கு நாங்கள் கேட்குறோம், எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டாங்க, அதனால உங்களுக்கு தர முடியாதுன்னு rahul gandhi சொல்லவில்லை. எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டு போகிறாங்க, நீங்கள் ஏற்க மாட்டேன்னு சொல்கிறீங்கல்ல, உங்கள் உணர்வுக்கு நாங்கள் மதிப்பளிப்போம், உங்கள் முடிவுக்கு நாங்கள் விட்டுருவோம்னு சொல்கிறார்.
இப்போ இதில் எது சிறந்த தேர்தல் அறிக்கை? எது மக்களுடைய மனங்களை கவர்ற மாதிரி இருக்கு? எது மக்கள்கிட்ட ஏற்பு பெறுற மாதிரி இருக்கு? இப்போ bjp தன்னோடு சேர்ந்தவர்களின் குரலையே ஏற்காத கட்சி எப்படி மக்களின் குரலை ஏற்கும்? எப்படி எதிர்கட்சிகளின் குரலை ஏற்கும்? ஆனால் நாம் எல்லார் குரலையும் ஏற்கக்கூடிய ஒரு கூட்டணி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கோம். எனவே இந்த தேர்தல் அறிக்கை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். rahul gandhi சும்மா வந்து டெல்லியில் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இதை வடிவமைக்கலை. டெல்லியில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு கருத்து சொல்லலை, 150 சீட்டு தான் bjp ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லலை. அவர் இந்தியா முழுவதும் நடந்திருக்கிறார். அவர் வந்து modi மாதிரி ஷோ காட்டலை, உண்மையிலேயே களத்தில் இறங்கி தன்னை வருத்தி கொண்டு நடந்து இந்த நாட்டை கடந்திருக்கிறார். கடந்து மக்களுடைய எண்ணங்கள், கட்சிகளுடைய எண்ணங்கள், பல தரப்பு மக்களுடைய கருத்துக்கள் எல்லாம் உள்வாங்கி வெளிப்படுறார். அதனால அவர் தேர்தல் அறிக்கையை எப்படி எல்லா உணர்வையும் வெளிப்படுத்துதோ அதுபோலத்தான் அவர் சொல்லக்கூடிய அந்த 150 சீட்டு, bjp 150 சீட்டு கூட ஜெயிக்காது எனக்கு தகவல் வந்திருக்குன்னு சொல்றார் இல்லையா, அதுவும் சும்மா போற போக்கில் அடிச்சு விட்டது கிடையாது. கள நிலைமையை புரிந்து அவர் வெளிப்படுத்தி இருக்கிற கருத்து.
இல்லை, மக்களுடைய மனநிலை மாறி இருந்தாலுமே இன்னொரு சர்ச்சை இருக்கு இல்லையா? இப்போது உதாரணத்துக்கு கடந்த சில நாட்கள் முன்பு கூட கேரளாவில் அந்த வாக்கு செலுத்தும் போது அந்த பட்டன் அமுக்குனா 2 ஓட்டு பாஜக கூடுதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு வாக்குப்பதிவு அன்று கூட சென்னை வியாசர்பாடியில், அதாவது நாங்கள் சூரியனுக்கு ஓட்டு போட்டால் bjpக்கு லைட் எரியுது, எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் பாஜகவுக்கு தான் லைட் எரியுதுன்னு சொல்கிறாங்களே, இது போன்ற சர்ச்சைகள் அது வருது, தொடர்ச்சியாக வருது. இதுக்கு வந்து இந்த தேர்தலில் இது பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் bjp கூட்டணியை நம்பி இல்லை, ஏன்னா கூட்டணி இல்லை அவங்களுக்கு. bjp தேர்தல் வாக்குறுதியை நம்பி இல்லை, ஏன்னா கொடுத்த வாக்குறுதி எதையும் அவங்க காப்பாற்றல. இப்போ கொடுத்துருக்கிற தேர்தல் அறிக்கையும் மக்களுக்கு ஏற்பானதா இல்லை. அப்போ கூட்டணி இல்லை, தேர்தல் அறிக்கை மக்கள் ஏற்கும்படி இல்லை. modi என்கிற அந்த ஒரு மனிதரை வைத்துக்கொண்டு இந்தியா முழுவதும் ஒரு பிம்பத்தை 2014 கட்டினாங்க, 19 கட்டினாங்க. இப்போ அது எடுபடலை, எல்லா ரோட் ஷோவும் காற்று வாங்குது. அப்போ அதுவும் இல்லை. அப்போ எதை வச்சு தான் bjp 400 சீட்டு ஜெயிக்கும்? இந்த கேள்வி இருக்குல்ல. மக்களுக்கு ஆதரவான ஒரு சட்டமும் ஒரு திட்டமும் இல்லை. எல்லா தரப்பு மக்களும் உங்கள் மேலே கோபத்தில் இருக்காங்க. கூட்டணியும் இல்லை, உங்களோட அணி சேர்வதற்கு இந்தியாவில் யாரும் இல்லை. நீங்கள் கொடுத்த தேர்தல் அறிக்கையும் ஒரு மக்கள்கிட்ட பரபரப்பாக ஏற்றுக்கொண்டு பேசப்படுகிற அளவுக்கு இல்லை. எல்லா தரப்பு மக்களையும் நீங்கள் அடையாளப்படுத்தவும் இல்லை. இந்த பள்ளிவாசலை பார்த்து அம்பு விடுற வேட்பாளர் தான் உங்கள் வேட்பாளராக இருக்காங்க. பல வேட்பாளர்கள் நீங்கள் சீட்டு கொடுத்தும் போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டு பாதியிலே ஓடிட்டாங்க. இதுதான் நம்ம பார்க்குறோம் இந்தியா முழுவதும். இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது இப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களே பல மாநிலங்களை எதிர்த்து போராட்டமும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயம் இருக்கும்போது நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? என்ன கணக்கில் ஜெயிப்பீங்க? என்ன எப்படி ஜெயிப்பாங்க? இந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் ஜெயிச்சாங்க பாருங்க.
ஃபேக்காக ஜெயிச்சாங்கல்ல, தேர்தல் ஆணையரை பயன்படுத்தி, தேர்தல் அதிகாரியை பயன்படுத்தி இந்தியா கூட்டணி வென்ற பிறகும் கூட அதை வந்து nda தான் வென்றது என்று தேர்தல் அதிகாரியால் அறிவிக்க வைத்தார்கள் அல்லவா? அப்புறம் சட்ட போராட்டம் நடத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போய் தான் அதை முறியடிச்சோம் நம்ம. அதுபோல இன்னைக்கு தேர்தல் ஆணையரை இவர்களே நியமித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் இவர்களே தேர்தல் ஆணையரை நியமித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்களை கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்களாக நியமித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு பாரபட்சமாக செயல்படுகிறது, ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. மதத்தை வைத்து ஓட்டு கேட்டுட்டாருன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு congress வேட்பாளர் மேலெல்லாம் வந்து வழக்கு பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் modi போய் congress தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குங்கிறாரு. போய் வந்து அந்த என்ன சாவன் மாதமா அந்த மாதத்தில் வந்து இவங்க ஆட்டுக்கறி சாப்பிட்றாங்கன்னு பேசுகிறாரு. இந்த மாதிரி எவ்வளவோ சர்ச்சைகளில் மதத்தின் அடிப்படையில் இவங்க வந்து சிக்கிக்கிட்டு இருக்காங்க. ராமர் கோயிலை முன்னிறுத்தி ஓட்டு கேட்குறாங்க, அது எப்படி? அப்போ அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா? modi ட்ட ஒரு விளக்கமாவது கேட்கப்பட்டிருக்குதா? ஒன்றும் கிடையாது. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் நமக்கு சாட்சியாக இருக்குது. அந்த வரிசையில் தான் இன்னைக்கு வந்து வாக்கு இயந்திரத்தின் மீது ஏற்கனவே நம்ம வந்து சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறோம். அந்த விவிபேட் அதை வச்சு ரெண்டையும் செக் பண்ணி டேலி ஆகிற மாதிரி நீங்கள் எண்ணி காட்டுங்கன்னு சொல்லியிருக்கோம். தேர்தல் ஆணையம் அதையெல்லாம் ஏற்கலை. இன்றைக்கி கேரளாவில் பரிசோதனை செய்யும் போதே வாக்கு போட்டால் தாமரைக்கு விழுது, அதுவும் ரெண்டாக விழுதுன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகுதுல்ல. அப்போது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா, ஜனநாயக திருவிழாவில் அதை வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும்படி நடக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிற வகையில் இந்த தேர்தல் நடத்துது பாருங்க. அப்போ எதிர்கட்சிகள் இவ்வளவு நாளும் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறது இன்னைக்கு கேரளாவில் பரிசோதனையில தெரிஞ்சிருச்சுல்ல. எதுக்கு ஓட்டு போட்டாலும் தாமரைக்கு விழுது, ரெண்டா விழுது அப்படின்னா இன்னைக்கு அது சென்னையிலையும் அது நடந்திருக்கு அந்த மாதிரி. அப்போ இது வந்து இதை வந்து இந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது யார்? இந்த சந்தேகத்துக்கு இடமின்றி தேர்தலை நடத்த வேண்டியது யார்? இப்போ தேர்தல் ஆணையுடைய நடவடிக்கைகள் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு வந்தோம். அது இன்னைக்கு அங்கங்கே களத்தில் தெரியுது. நீதிமன்றத்துக்கு இந்த புகார்கள் போயிருக்கு, வழக்கு நடக்குது, நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திட்ட விளக்கம் கேட்டிருக்குது. ஆனால் இந்த விளக்கம்லாம் வந்து இனி தேர்தல் முடிஞ்சு எப்போ கொடுத்து இவங்க எப்போ தீர்ப்பை சொல்லி எப்போ இது சரி தவறுன்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இதிலெல்லாம் உச்சநீதிமன்றம் விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். எஸ்பிஐ வழக்கில் எப்படி கிடுக்குப்பிடி போட்டு இன்னைக்கு எங்களுக்கு தரணும்னு கெடு விதிச்சு சில விஷயங்களை இன்னைக்கு சாத்தியப்படுத்தினாங்களோ அதுபோல இந்த வழக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான வழக்கு. தேர்தல் நீங்கள் ஒரு மாதம் தள்ளி கூட வைங்க, அதனால என்ன? இந்த சந்தேகத்தோட இந்த தேர்தல் நடத்தணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? நயினார் நாகேந்திரன் தொடர்பாக வழக்கு போகுது.
வழக்கு போகும்போது நீதிமன்றம் என்ன சொல்லுது? தேர்தல் பணிகள்லாம் ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ போய் எப்படி நம்ம தடுக்க முடியும், இப்போ போய் எப்படி கேட்க முடியும்? ஆரம்பிச்சிட்டாங்கன்னா குற்றம்னு தெரிஞ்சும் அதை அனுமதிப்பீங்களா? தவறு நடந்திருக்குது என்று கண்கூடாக தெரிந்த பிறகும் கூட அதுதான் ஆரம்பிச்சிட்டாங்களே நடக்கட்டும்னு விட்டுருதா? இது ஜனநாயகமா? இதுதான் நீதி பரிபாலன அமைப்பு முறையா? இது என்ன, இது கேலி கூத்தா இருக்கு? ஒரு தவறு நடந்திருக்குதுன்னு தெரியுது, அந்த தவறுக்கு தண்டனை கொடுப்பது என்னன்னு பத்தி பேசாம அதெல்லாம் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ போய் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னா ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டுன்னு எல்லாத்தையும் விட்டுறலாமா? அப்ப இதுதான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதை வைத்துத்தான் bjp நம்பி இருக்கிறது. இந்த அதிகார வர்க்கத்தை நம்பி, இந்த தேர்தல் ஆணையத்தை நம்பி, முறைகேடான முறையை நம்பி பாஜக இருக்கிறது. modi அந்த மிதப்பில் தான் இருக்காருங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு இப்போ நடக்கக்கூடிய காட்சிகள் உணர்த்துது. ஆனால் மக்கள் விழிப்போடு இருந்து இதை முறியடிப்போம்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.